தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண் பெண் நட்பு, இது திருமணத்திற்கு முந்தைய ஆண் பெண் நட்பு, திருமணம் ஆன பின் உள்ள ஆண் பெண் நட்பு, இதை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய சமூகத்தில் இந்த ஆண் பெண்ணுடைய நட்பு தேவைதானா? இந்த சமூகம் அதை ஏற்றுக்கொள்கிறதா? எப்படிப்பட்ட ஆண் பெண் நட்பு இப்போது இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். மொத மொத தயக்கத்தோடு ஆரம்பிக்கிற முதல் உரையாடல் இந்த ஆண் பெண் நட்பு. பயத்தோடு பகிர்ந்து கொள்ளும் அலைபேசி எண்கள். ரொம்ப பயத்தோடு என்ன செய்வாங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு ஒருத்தர் தன்னுடைய மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிடுவாங்க. அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ண பிறகு அவள் தவறாக எண்ணிடுவாளோ, இல்லை இவன் தவறாக என்னைய பற்றி நினச்சிருவானோ என்று யோசித்து யோசித்து ஃபோன் பண்ணி பேசக்கூடிய தருணங்கள். திடீர்னு அவ காதல் கீதல் என்று உளறிடுவாளோ, இல்லை இவன் காதல், நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி எதுவும் சொல்லிடுவானோ என்ற ஒரு குழப்பம். இப்படி குழப்பத்திற்கு மத்தியிலேயே இன்றைக்கு பல ஆண்கள் பெண்களுடைய நட்பானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில காலகட்டத்தில் என்னாகும் அப்படின்னா, புரிந்து கொண்ட பின், நட்பின் ஆழத்தை புரிந்து கொண்ட பின் இவன் என்ன செய்வான் அப்படின்னா, தைரியமாக எல்லார் முன்னாலேயும் இவ தான் என்னுடைய தோழி என்று தைரியமாக அறிமுகம் செய்வான். இவனை என்ன செய்வான் அப்படின்னா, இவன் தான் என்னுடைய தோழன் என்று தைரியமாக அறிமுகம் செய்வான். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, இருவரும் பரஸ்பர புரிதல் கொண்ட பின், நட்பின் ஆழத்தை தெரிந்து கொண்ட பின் தான் இது நடக்கும். இது போன்ற ஒரு புரிதலான ஆண் பெண் நட்பு இன்றைய சமூகத்திற்கு மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது. இதை போன்ற ஒரு ஆரோக்கியமான ஆண் பெண் நட்பு இன்றைய சமூகத்திற்கு தேவையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஆண் பெண் நட்பு இந்த சமுதாயத்தில் வளரட்டும், தொடரட்டும். இப்படிப்பட்ட ஆண் பெண் நட்பு தான் நல்ல ஒரு சமுதாயத்தில் எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நட்பாக இருக்கும் என்பது நிச்சயமான ஒரு உண்மை. அப்படித்தானே? அன்புடன் ஜஸ்டின்.